வாடிய பயிர்களை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் சொல்லியிருக்காரு. ஒரு பயிர் வாடினதுக்கே மனசு கஷ்டப்பட்ட மனுஷங்க வாழ்ந்த பூமியில் வாழ்ந்துட்டுருக்கோம். இது ஏன் நான் இப்போ சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அண்ணன் வந்து நைட்டில் திருநாளுக்காக சாப்பாடு சமைச்சு கொண்டு வந்து போடுறாரு. நாங்கள் பாராட்டலான்னு போய் அவர்கிட்ட பேசும்போது சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் சண்டை போடுறாங்களாம். அதுங்கெல்லாம் பசியிலேயே சாவட்டும் அப்படின்ட்டு சொல்கிறாங்களாம். என்ன மாதிரி மனநிலைக்கு நீங்கள்லாம் மாறிட்டு இருக்கீங்க எனக்கு தெரியல. ஒரு சிலர், எல்லாரையும் சொல்லலை, என்ன மாதிரி மனநிலைக்கு நீங்களாம் மாறிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. இந்த பூமி எல்லா ஜீவராசிகளுக்கும் கடவுள் படைச்சிருக்காரு. நீங்கள் மட்டும் ஆக்கிரமிக்கணும், நீங்கள் மட்டும் வாழணும்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து அழிச்சிட்டிங்கன்னா என்ன நடக்கும்னு நமக்கும் தெரியாது. கடவுள் ஒரு காரணத்தோட எல்லாத்தையும் படைச்சிருக்காரு. ஸோ நீங்கள் உங்கள் அதுங்க மேலே இருக்க வெறுப்பை நீங்கள் வந்து அதிகப்படுத்திக்கிட்டு மற்றவங்க அன்பு காட்டுறதை தடுக்காதீங்க. அதுக்கு முக்கியமாக சாப்பாடு போடுறதை தடுக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஒரு ஜீவராசியை வந்து பசியில் கொல்லணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. தயவுசெய்து அவர் தடை செய்யாதீங்க. அவர் வேலையை அவர் திருப்தியாக செஞ்சிட்ருக்காரு, செய்ய விடுங்க.